பாண்டி Maadu.
ஒரு ஆள் பிடி.
Super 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 super.
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. சூப்பர். ஏ தம்பி, ஏ ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஏய்
ஏ காவி சட்டை,
ஏய் ஏய், சூப்பர் சூப்பர்.
இங்க பேசுறீங்க பரிசு.
நோட் பண்ணுங்க.
அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க. அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க.
Maadu வெட்டி போடு. ஆனா டோரை லாக் பண்ணு. போலீஸ்
தோட்டப்பா.
பின்னாடி பின்புறத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் நீண்ட நேரமாக அமர்ந்திருக்கிறார்கள்.
சூப்பர் சூப்பர். வாடா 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 சிங்க குட்டி. நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. Maadu வெற்றி பெற்றது. தேனி மாவட்டம் எரச விநாயகர் அகில்
தயவு கூர்ந்து புதிதாக வருகிற பார்வையாளர்களுக்கு இடம்.
மாட்டை பிடிச்சா Maadu வச்சுக்கலாமா? நின்று அழகிற நிப்பாட்ட வச்சு.
அதிமுக இளைஞரணி பாசன
மாட்டை பிடிச்சா Maadu வச்சுக்கிறோன்றாங்க.
சங்கர் கால மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரர் பிடிப்பவருக்கு ஒரு நபர் மட்டும்.
மாட்டை பிடிச்சா Maadu வச்சுக்கிறீங்க.
மாட்டை பிடிச்சா Maadu வச்சுக்கிறீங்களா?
ஏய், கௌரவ பிடிக்க கூடாது தம்பி. மாட்டுக்காரு மாட்டை பிடிச்சா Maadu வச்சுக்கோன்னு சொல்லியிருக்க. அப்புறம் பாத்துக்க, புடியோட கொலை வெறியில இருக்காங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆமா, ஆஹா, Maadu வெற்றி பெறுது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். சிங்கம் அண்ணே அண்ணே அவங்க தங்க
பரிசு வாங்கிக்கோங்க. இந்த பேஜுக்கு கடைசி Maadu தம்பி.
தலைவர் கோமதி திருமூர்த்தி மாடியா. ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு தாம்பூலம் தாம்பூலம், ஒரு சேரு. டேய் அந்த மாட்டை பத்து விடுறா. என்ன வீர விளையாடுற இடத்துல என்னடா நடக்கு? கரும்பு பிடிச்ச மாதிரி அட போச்சோரா காட்ட பக்கம் ஆய் பயில ஆய் பயில போடா. இங்க பூரா வீர விளைஞ்சுக்கிட்டு இருக்குது. இங்க வந்து என்ன வேலை? கோட்டை கருப்பு கோயில் Maadu மயிலேறி பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி திருமூர்த்தி கால. ஒரு அண்டா, ஒரு தட்டு, ஒரு சேலை வேஷ்டி, ஒரு சேரு. சரி தம்பி, இந்த Maadu வெட்டி விட்டுறது. இதுக்கு சூரியனா சூரியனடா சூரியனா. எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. போச்சுடா போச்சுடா. யா ஆத்தி Maadu வெட்டி விட்டுறது. அப்பா மாட்டுக்கார் கயிறு முடியா.
மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கும் அன்னதானம் துவக்கப்பட்டிருக்கிறது.
தானா மன்னவன் செயலாளர் சூலூர்
தமிழர் பண்பாட்டு Jallikattu பேரவையின் சார்பில் இப்பொழுது அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது.
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ தானா மன்னவன் செயலாளர் சூலூர் தெற்கு ஒன்றிய திமுக மாரிமுத்து Maadu. மாட்டின் பேர் மன்னவன் மன்னவன்.
அனைவருக்கும் இப்பொழுது அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. நம்முடைய சிங்காநல்லூர் பகுதி கழகத்தினுடைய ஒன்றினுடைய செயலாளர் எஸ் எம் சாமி அவர்கள் தலைமையில் பகுதி துணை செயலாளர் கஸ்தூரி அருண்.
ஒரு அண்டா, ஒரு காட்பாக்ஸ் சேரு. Maadu வெட்டி விட்டு கொடுத்து கொடுத்து ராகவன் பேரஸ் மாடு.
அண்ணே மாட்டுக்கார் பின்னாடி போயிருங்க, மாட்டுக்கார் பின்னாடி போயிருங்கண்ணே.
ஓடிப்போ ஓடிப்போ.
இன்னும் பல நல்ல உள்ளங்களின் அளப்பரிய பரிசுகள் காத்துக் கொண்டிருக்கின்றது காளைகளுக்கும் காளைபிடி வீரர்களுக்கும்.
துணை முதலமைச்சர் அண்ணன்
தம்பி
தலிபு தலிபு தலிபு
தம்பி மாட்டுக்கார் பின்னாடி போயிருங்கயா, தயவு செய்து மாட்டுக்கார் பின்னாடி போங்க.
காசு
சிறந்த மாடுகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க காசு.
மாடு வெட்டி விட்டு தங்க காசு வாங்கி போ. பிஆர் மாடு வருதியா? ஓடிப்போ.
ஓடிப்போ.
ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
தங்க காசு,
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு தங்க காசு. Tamilnadu Jallikattu பேரவைத் தலைவர் பி ஆர் மாடியா.
பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அங்கம் புழுதி பறக்க கொம்பெல்லாம் சந்தன பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ.
தங்க காசு.
தோட்டப்பா தோட்டப்பா உள்ளே நொறுக்குது, உள்ளே நொறுக்குது.
இளைஞரணி துணை அமைப்பாளர் சபரி அவர்கள் சிறப்பு பரிசு ரூபாய் ஆயிரம் கொண்டு வாப்பா.
ஒரு மாட்டை திரும்பி Tamilnadu Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் மாடியா ஒரு தங்க காசு, தங்க காசு. ஆ ஆ சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டுறது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
அன்பான வேண்டுகோள், எல்லோருக்கும் பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கும்.
ஆர் எஸ் பார்த்த சாரதி பவித்ர மாடியா.
ஆனால் உங்களுடைய மேலான ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாப்பா
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் அமர்ந்து பார்வையாளர்கள் இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிற பார்வையாளர்கள் புதிதாக வருகிற பார்வையாளர்களுக்கு வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தேனி மாவட்டம் எரசங்க நாயக்கனூர் வக்கீல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடு வருது. ஓடிப்போ. டேய் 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 தம்பி, களமே நொறுங்க போகுது, களமே நொறுங்க போகுது. கோவையே அதர போதியா. தொட்டுப்பா தொட்டுப்பா.
பின்னாடி பின்புறத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் நீண்ட நேரமாக அமர்ந்திருக்கிறார்கள்.
சூப்பர் சூப்பர். வாடா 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 சிங்க குட்டி நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. மாடு வெட்டி விடுறது. தேனி மாவட்டம் எரசங்க நாயக்கனூர் வக்கீல்
தயவு கூர்ந்து புதிதாக வருகிற பார்வையாளர்களுக்கு இடம்.
பத்து நிமிஷம் இந்த டைமுக்கு கடைசி பத்து நிமிஷம்.
மாடு வெட்டி விடுறது.
அடுத்த டைம் ரெடி பண்ணிக்கங்க.
ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ஒரே இடத்துல
கடைசி பத்து நிமிஷம்.
ஜிவி சவுந்தரம் சேகரன் நினைவாக ஐயம்பாளையம் நிவாஸ் ஆனந்த் மாடு.
உட்கார்ந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
மாட்டின் பேர் வெற்றி.
அந்த மைக் செட்டுக்காரர் ஸ்டேஜுக்கு வாங்க. மைக் செட்டுக்காரர் ஸ்டேஜுக்கு வாங்க. கொஞ்சம் வாங்க, நீங்க வாங்க.
சவுந்தரம் சேகரன் மாடு நினைவாக ஐயம்பாளையம் நிவாஸ் ஆனந்த் மாடு. மாட்டின் பேர் வெற்றி. தம்பி ஒரு அண்டா, ஒரு கார் பாக்ஸ், ஒரு சேரு, பரிசு மாலை.
அந்த மைக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்க.
சூப்பர் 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 சூப்பர். அழகுடா மாடு வெற்றி விட்டது.
மாசிலாமணியண்ணா, அந்த மைக் கொஞ்சம் கொடுத்துருங்க.
Jallikattu பேரவை அழகரை வினோத் மாடியா. மாட்டின் பேர் டான். திருச்சி மாவட்டம் பி ஆர் Jallikattu பேரவை அழகரை வினோத் மாடு டானியா. ஒரு தங்க காசு. Super super. Tie tie tie. சேரு குளோஸ். இல்ல இல்ல மொட்டை தம்பி, நீ செத்த தம்பி, எச்சரிக்கையா தம்பி. நீ கவட்டையை தூக்குறடியாய், கவட்டையை தூக்காத ஒரு ஓசினா ஓட்டையை போட்டு போயிரு. மாடு வெட்டி விட்டது.
அந்த மூளை சேருக்கு வாஸ்து சரியில்லைப்பா.
கோவை சுந்தராபுரம் என்ன? ஏய் அந்த ஒரு தம்பி மொட்டை தம்பி என்று போயிரு இருக்க மாட்டேன். அண்ணே இப்ப போய்கிட்டு இருக்க மாதிரி கொடுங்க.
Kovai Sundaramadikal Maadu. Airport Rajendran M D S bakery Murugan மாடுப்பா. சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு.
சூப்பர். ஆ ஆச்சடா சூப்பர். அருமைடா, அருமை அருமை. Maadu வெற்றி பெற்று அண்டா கால் பாக்ஸ் சேர் கொடுத்து விடுங்க. வெள்ளை மாடு கொடுத்து விடுங்க. பிரஸ் Maadu தளபதி கேடி
இந்த டீமுக்கு கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம் இந்த டீமுக்கு. ஏ என்ன மாட்டுக்கார உள்ள வராத, வராத, வந்தா பரிசு இல்ல, மாடுக்கு பரிசு இல்ல, வந்தா பரிசு வரும், வராத.
மதுரை சத்திரப்பட்டி பிரகாஷ் பாண்டியன் சார்பாக பழனி நெய்க்காரப்பட்டி உரக்கடை ஜேபி காசின்.
அடுத்த
ஏ விடு, தொந்தரவு பண்ணாத. அருமையா கட்டிருக்கியா, தொந்தரவு பண்ணாத. ஏய் அருமையா கட்டிருக்கியா, தொந்தரவு பண்ணாத, சூப்பரா கட்டிருக்கியா, அப்படியே இருக்கட்டும் தம்பி, தொந்தரவு பண்ணாத,
சூப்பர் சூப்பர் அருமை.
தொந்தரவு பண்ணாத, உள்ளே இருக்கட்டும்.
உண்மையிலே அந்த
ஏ தொந்தரவு பண்ணாத.
மாடுபிடி வீரர்கள் அடுத்த பேட்ச் தயாராக இருக்கவும்.
கடைசி ஐந்து நிமிடம் இந்த பேச்சுக்கு.
அடுத்த பேட்ச் மாடுபிடி வீரர் தயாரா இருந்துக்கங்க.
மதுரை சத்திரப்பட்டி பிரகாஷ் பாண்டியன்
ஏப்பா Maadu புடி Maadu, Maadu புடி மாடுதான், Maadu புடி Maadu, அப்படியே ஏறிக்கா. Maadu புடி மாடு தம்பி, பரிசு வாங்கிக்கிறா. Maadu புடி Maadu, பரிசு வாங்கிக்க. Maadu புடி Maadu தான், எவ்வளவு நேரம் போராடுவ?
கை கை தூக்குறான் பாரு,
Maadu புடி மாடுதான். ஆ ரைட்டு.
என்ன கை தூக்குறான் பாரு. கோயில் மாடியா வருவது பொன்னர். ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு வேஷ்டி சேலை. Maadu வெட்டி வெட்டுறது.
கடைசி ஐந்து நிமிடம் இந்த Maadu இந்த பேச்சுக்கு.
உள்ள வந்தாலும் மாடுபிடி வீரர் உள்ள வரக்கூடாது. எப்ப ஏய்
ஏ அடைக்கா பாத்துயா,
அங்காள பரமேஸ்வரி கரூர் மருது சிவனேசன் நினைவாக கீழக்குயில்குடி வழக்காடு Maadu வருது.
இந்தப்பா உள்ள புடிச்சு வச்சுக்கிறார்கள். காலைகள் சீறி பாய்கிறது.
ஓடிப்போ. சூப்பர் சூப்பர் சூப்பர். அண்டா காட் பாக்ஸ்.
வாங்கிக்கங்க பரிசு.
தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி குட்டி ராம Jallikattu நண்பர்கள். மாட்டின் பேர் மருதுவர்.
ஆ ரெடி ஆகிக்கிங்க சார். ஓகே சார், இருங்க.
ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்,
கடைசி மூணு நிமிஷம் இந்த டைம், கடைசி மூணு நிமிஷம்.
கடைசி மூணு நிமிஷம்.
ஏ தொந்தரவு பண்ணாத, அழகா பிடிக்கிறியா? தொந்தரவு பண்ணாத யாரையும். Maadu புடி Maadu.
Maadu புடி Maadu.
அருமையான படி.
சிவகங்கை சீமை பஸ் ஒரு
கடைசி கடைசி அஞ்சு மாடுப்பா இந்த செட்டு, கடைசி அஞ்சு Maadu.
இந்த பேஜ்ல கடைசி அஞ்சு Maadu.
பரிசு பரிசுகளை வழங்குகிறார் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஒரு அண்டா, ஒரு தட்டு, ஒரு வேஷ்டி சேலை, ஒரு சேர், ஒரு காட் பாக்ஸ். டேய்
ஆ, மாடுகார் பரிசு வாங்கிங்க.
பால் சாட்சி நீ அதை கேட்டுச்சாலே உங்க காதுக்கு. மாடு வெட்டி விட்டது, பரிசு கொடுத்துடு.
கோய்க்கார தம்பி பரிசு வாங்கிக்க, மாடுகார் பரிசு வாங்கிக்க.
பழனி நெய்க்காரப்பட்டி போலீஸ் ராஜா பெரஸ் மாடு எஸ்எம்டி டிராவல்ஸ் சவுந்தர் காலை. மாட்டின் பேர் கிருஷ்ணா. ஒரு ஒரு சேரு, ஒரு தட்டு.
ஹலோ ஹலோ அண்ணே,
தம்பி தங்க காயின், அந்த பரிசுல தங்க காயின். தம்பி அந்த நாலு பரிசுல தங்க காயின். பரிசு மாற்றப்பட்டது. Super super super. மாடு வெட்டி விடுறது.
கடைசி மூணு மாடு.
தங்க காயின் மட்டும். பாரத் சார் கேட்டார் மாடு வருது, ஓடிப்போ. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. Tamilnadu Jallikattu பேரவை சிவகங்கை பாரத் சேவை கேட்டார் மாடியா. மாடு வெட்டி விடு தம்பி.
ஆ, மாடுகார் பரிசு வாங்கிங்க.
இந்த தங்க காசு.
வாடிக்குள்ள ஏறக்கூடாது.
கடைசி மாடு இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
மாவீரன் பவித்திரன் நினைவாக குருவித்துறை முத்துமகன் பாண்டிமணி.
புடி.
தம்பி தம்பி நாலு பேத்துக்கு பரிசு இல்ல. ஹலோ ஹலோ. மாவீரன் பவித்திரன் நினைவாக குருவித்துறை முத்துமகன் பாண்டிமாடியா.
ஹலோ ஹலோ ஹலோ.
ஒரு அண்டா, ஒரு காட் பாக்ஸ், ஒரு சேரு, ஒரு தட்டு.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு.
அண்ணே மைக் செட்டுக்காரனே, இந்த வயறு மைக் கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கோங்கண்ணே. வயறு மைக்ல கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு புடிச்சுப்பா.
போனதை புடி.
ஒரே ஆள் ஒரே ஆள் பாப்பா.
மாவீரன் பவித்திரன் நினைவாக குருவித்துறை முத்துமகன் பாண்டி மாடு.
ஓகே ஓகே, ஒரே ஆள் புடி.
Super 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 super.
ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. சூப்பர். ஏ தம்பி, ஏ ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை, ஏ காவி சட்டை.
ஏய்
மாடு வெட்டி விட்டுருப்பா. ஏ காவி சட்டை.
ஏய் ஏய், சூப்பர் சூப்பர்.
இங்க பரிசு வாங்கிக்க.
நோட் பண்ணுங்க.
பரிசு அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க. அண்ணே தங்க காசு கொடுத்து விடுங்க.
மாடு வெட்டு பண்ணு. ஆனா டோரை லாக் பண்ணு. முடிஞ்சுச்சு.